Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்குள்ள நான் மனதார நன்றி சொல்றேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போறது ஹங்கர் ஃபார் காட்ஸ் வேர்டு. போன வாரம் பார்த்தது ஹங்கர் ஃபார் காட் இல்லைங்களா? தேவன் பேர்ல உள்ள பசிதாகம். இப்ப நம்ம பார்க்க போறது தேவனுடைய வார்த்தையின் பேர்ல இருக்கிற பசிதாகம், அந்த வாஞ்சை. சரி, அதுக்கு என்னோட கூட நீங்க எடுத்துக்க வேண்டியது 1 பேதுரு 2வது அதிகாரம் 3வது வசனம். 1 பேதுரு 2வது அதிகாரம் 3வது வசனம். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாய் இருங்கள். ஆமீன். என்னவா, நீங்க வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தையை போல களங்கமில்லாத ஞானப்பாலமாகிய திருவசனத்தை போல நம்ம வாஞ்சையா இருக்கணுமா? ஒரு புது குழந்தைக்கு எப்படி அந்த தாய்ப்பால் எப்படி ஒரு ஒரு அதுல எந்த கலப்படமுமே இருக்க முடியாது இல்லைங்களா? சோ அது it's so blessed. So அந்த மாதிரி நம்மளும் தேவனுக்குள்ள ஒரு புதுசா பிறந்த குழந்தை போல களங்கமில்லாத இந்த திருவசனமாகிய ஞானப்பால், நம்மளோட இந்த வேத வசனம் தான் நமக்கு ஞானப்பால், ஞானத்தை தருகிறவர் இல்லைங்களா? சோ தேவனை அறிந்து கொள்ள, தேவனை புரிந்து கொள்ள, எப்படி இங்க பூமியில வாழணும், எப்படி வாழக்கூடாது, எல்லாவற்றையும் நம்ம கற்றுக்கொள்றதுக்கு ஆதியாகமத்துல ஆரம்பிச்சு வெளிப்படுத்தல் வரைக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் தேவ ஆவினால நமக்கு அருளப்பட்டிருக்கு. ஆமீன். சோ இது பேர்ல நம்ம எப்படி இருக்கணுமா? வாஞ்சையோடு இருக்கணுமா? தேவனோட வார்த்தையை படிக்கணும், பைபிள் படிக்கணும், அதிகாலையில படிக்கணும், மத்தியானம் படிக்கணும், நேரம் கிடைக்கிறச்செல்லாம் படிக்கணும், ராத்திரி படிக்கணும். இந்த இது வார்த்தை மேல, இந்த வசனத்தின் மேல அப்படி தாகம் உள்ளவரா வாஞ்சையோட இருக்கிறச்சே அதுல இருக்கிற அந்த வார்த்தையினால நம்ம பிழைக்க முடியும். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இந்த திரு வசனமாகிய ஞானப்பாலத்தின் மேல் ஆண்டவரே புதிதாய் பிறந்த குழந்தை போல ஆண்டவரே நாங்கள் பசி தாகம் உள்ளவர்களாக உம்முடைய வார்த்தையில இருக்க, வாஞ்சையோடு அதை வாசிக்க, அந்த வார்த்தையை எங்களை ஆண்டவரே எங்களுக்கு மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால பிழைப்பான் இருக்கே, இந்த ஒவ்வொரு வார்த்தையினால எங்களை பிழைப்பூட்டுவீராக, ஆவிக்குரிய விஷயத்துல பிழைப்பூட்டுவீராக ஆண்டவரே. என்னென்ன காரியங்கள் எப்படி செய்யணும், எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி பேசணும், எப்படி ஜெபிக்கணும், எப்படி தேவனுக்கு பிரியமா நடந்து கொள்ளணும், எப்படி மத்த ஆத்மாக்களை ஆதாயப்படணும், எல்லா விஷயங்களையும் ஆண்டவரே உம்முடைய வேதத்துல இருக்கிற இந்த ஞானப்பாலத்தின் மூலமா நாங்கள் கற்றுக்கொள்ள நித்தியத்துக்கு வந்து சேரும் வரையும் இது மேல பசி தாகத்தோட வாஞ்சியோட ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அதை வாசிக்க வாசிக்க ஆண்டவரே தெகட்டாத ஒரு தேனாக ஆண்டவரே ஒரு அமுதமாக இருப்பதற்காக உமக்கு நன்றி, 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 நன்றி ராஜா. ஆண்டவரே உம்முடைய வார்த்தை ஆண்டவரே தேனிலும் இனிமையானது தகப்பனே. அப்படிப்பட்ட வார்த்தையை நாங்கள் புசிக்க ருசிக்க ஒவ்வொருத்தருக்கும் கிருபை தருவீராக. அந்த வார்த்தையின்படி வாழ்க்கை வாழ ஒவ்வொருத்தருக்கும் கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.